இப்போ அப்படியே கவனிச்சுட்டு வாங்க, ஒரு முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் சொல்ல போகிறேன். அஞ்செழுத்து சொல்றது என்பது அவ்வளோ பெரிய விஷயம். சொல்லலாமா வேணாமான்னு தவிக்கிறாங்க மக்கள், புரியாத இருக்கிறாங்க. நான் சொல்றது கவனிங்க. பஞ்சாட்சரம் நமச்சிவாய அப்படின்ற ஐந்தெழுத்து மந்திரம், அதில் வந்து ஏ அப்படின்றது தான் தன்னுடைய ஆன்மாவை குறிக்கும். ஏ எங்க இருக்குது? லாஸ்ட்ல இருக்குது. நமச்சிவாய என்ற மந்திரத்தை பல கோடி முறை நீ உச்சரித்தால்தான் சிவாய நம என்று சொல்லக்கூடிய பஞ்சாட்சர மந்திரம் நமக்கு உபதேசமா வரும். அதனால்தான் நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன்னு மாணிக்கவாசகர் குறிப்பிடுகிறார். சிவாய நம என்ற மந்திரத்தை பெற்ற பின்னாடி சிவ பூஜை செய்யற அனுகிரகம் வரும். அப்போ ஏன் வந்து நமச்சிவாயத்துல லாஸ்ட் இருந்தது, அதை நமச்சிவாயன்ற போது மலம் ஒன்னா இருக்கப்பட்டேன் அப்படின்றது தெரியுது. ஆணவம் கண்மம் மாயையுடன் நான் இருக்கிறேன் என்பதுதான் நமச்சிவாய. அப்போ ஏன் என்று சொல்லக்கூடிய ஆன்மா லாஸ்டா போயிருது. நான் வந்து மாணவ ஆணவம் கண்மம் மலத்தாலே கட்டுண்டு கிடக்கிறேன் என்கின்ற வரிதான் நமச்சிவாய. அப்படியே கவனிங்க. அதுல வந்து ஆணவ மலம் மாயா மலம் ஒதுங்குச்சுன்னா நடுவுல ஏ வந்துடும். அப்போ சிவய நம அப்படின்ற ஏ வந்து நடுவுல ஆன்மா நடுவுல வருது. எவ்வளோ முக்கியமான நிலை தெரியுமா? அந்த சிவாய நம பஞ்சாட்சரம் வந்து கிட்டத்தட்ட 12 வருஷம் மேல நீ ஜபிக்கணும். 12 வருஷம் மேல கோடி பல கோடி உச்சரிக்கணும். உச்சரிச்சாதான் அதுக்கடுத்த நிலையான நிர்வாண தீட்சைன்னு சொல்லுவாங்க. நிர்வாண தீட்சைன்னா என்னது? அதில் வெறும் சிவைய சிவ தான் வரும், நமவே வராது. அது வந்து கிழண்டிடுது முழுசா வந்து அந்த மலங்களே இல்லாத பரிசுத்தம். இதுதான் என்ன முக்தி பஞ்சாட்சரம்னு சொல்லுவாங்க. இது பேரு முக்தி பஞ்சாட்சரம். ஃபர்ஸ்ட் ஈஸ்வர பஞ்சாட்சரம், அடுத்தது சிவ பஞ்சாட்சரம், முக்தி பஞ்சாட்சரம். முக்தி பஞ்சாட்சரம் போனோம்னா குறைஞ்சபட்சம் 12க்கு மேல் 20 வருஷம் 15 வருஷத்துக்கு மேல நீ அந்த பஞ்சாட்சரத்தை ஓதணும். சிவைய நம்ம ஓதணும். ஓதி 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 அதுக்கப்புறம் தான் அங்கே வரணும். வயசான பின்னாடி சாமி கும்பிட்டுக்கிறேன் இப்போ வேணாம் அப்படின்றாங்களே, எப்போ இதெல்லாம் ஓதி எப்போ நம்ம அந்த நிலை அடையிறது? இப்போ நம்ம நான் சைவ அனுஷ்டானம் பண்ணி அந்த 5 எழுத்து சொல்கிறேன், அப்போ அதை தாண்டி நீ எப்போ நீ சிவபூஜைக்கு வருவ? சிவபூஜை பந்தரத்துக்கு வருவ? சிவபூஜை முடிச்சுட்டு எப்போ முக்தி பஞ்சாட்சரம் போவோம்? எப்போ இறைவனுடைய கருணை? ஆயிலே கம்மி நம்மளுக்கு கிடைக்கும் பொழுதெல்லாம் ஐந்தெழுத்து ஓதணும். ஐந்தெழுத்து ஓதி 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 முடிச்சாதான் இந்த மலங்கள் எல்லாம் கழலும். ஃபர்ஸ்ட் நான் மலத்தோடு இருக்கிறேன்ன்றது தான் நமச்சிவாய. மலம் கொஞ்சம் கழண்டதுன்னா நீ பஞ்சாட்சரம் சிவ பஞ்சாட்சரத்துக்கு வந்துடுவ. சிவ பஞ்சாட்சரம் ஓத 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 என்ன ஆகும்னா ஆன்மா பக்குவம் அடைந்து ஆசா பாசம் கோபம் தாபம் எல்லாம் நீங்கி பரிசுத்தமாகி அப்படி நிற்கும் பொழுது நிர்வாண தீட்சை என்று சொல்லக்கூடிய அந்த சிவய சிவ என்று சொல்லக்கூடிய அந்த பஞ்சாட்சர உபதேசம் கிடைச்சதுன்னா அது முக்தி பஞ்சாட்சரம். அதுக்கப்புறம் ஓத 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 தான் அந்த ஆன்மா வந்து கடை தேறதுக்கான வழி. இது எவ்வளோ பெரிய கான்செப்ட் இருக்குது, இது இன்னும் எவ்வளோ இருக்குது. இந்த நிலையெல்லாம் அடையணும்னா 5 எழுத்து நான் ஓதுறதுக்கு எங்கேயா நேரங்குது? ஒரு நாளைக்கு நான் 108 சொல்லுவேன் அப்படின்னா எப்போ நீ பல கோடி உச்சரிச்சாதான் நீ அடுத்த மந்திரத்துக்கே வர முடியும். அப்ப நீ அந்த முதல் 5 எழுத்தே நீ முடிக்கணும்னான்றது ஒரு ஆயுசு நீ எடுத்துக்கிட்டீங்கன்னா அடுத்த 5 எழுத்துக்கு எவ்வளோ ஆயுசு போகும். நீ அதுக்கப்புறம் முக்தி பஞ்சாட்சரம் வரணும்னா நீ எவ்வளோ எவ்வளோ காலம் ஆகும். அதனால எவ்வளோ நேரம் கிடைக்குதோ உச்சரிப்பு ஓதிக்கொண்டே இருக்கணும், ஓதிக்கொண்டே இருக்கணும். அதுக்கு தான் ஓத சொன்னாங்க அடியார்கள். வந்து அடுத்த நிலை போகணும்னா குருநாதருடைய கருணை வரணும்னா 5 எழுத்து ஓதனாதான் அவர் எளிமையா வந்து சீக்கிரம் வந்து அருள் பண்ணுவார். அந்த ஓதனை பின்னாடி தான் அந்த ஆன்மா வந்து அடுத்த பக்குவத்துக்கு வரும். அதனால ஒரு பிறவிலேயே இவ்வளோதான் வரணும்னா 5 எழுத்து ஓதி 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 அந்த ஆன்மா வந்து கடை தேறத்துக்கான வாய்ப்பாக இருக்கும். அதனால தான் மாணிக்கவாசகர் கூட சொல்றார், நான் இங்கே தவிக்கிறேன்யா, நீ அங்கே இருக்கிற நான் இங்கே இருக்கிறேன், நான் எப்படி உன்னை பார்ப்பேன், எப்படி நான் இது பண்ணுவேன் கதறும் போது எனக்கு மேலேருந்து ஒரு கயிறு வந்தது, அந்த கயிறை பிடித்து மேலே ஏறி வந்து விட்டேன்றார். என்ன கயிறுனா அதுதான் பஞ்சாட்சர கயிறா. 5 எழுத்துன்ற மந்திரம் தான் மேலே இருக்கிறது நம்மளுக்கு ஆண்டவன்கிட்ட நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வரம். அந்த 5 எழுத்து பிடித்து கொண்டே நம்ம அவன் திருவடி அடையலாம் என்று குறிப்பிடுகிறார். இந்த சித்தர்களும் 5 எழுத்து சொல்லாதன்னு சொல்ல, எல்லாரும் 5 எழுத்து சொல்லித்தான் அந்த நிலையை அடைந்தார்கள். ஆகவே யாரும் குழம்பாதீங்க. குருநாதர்கிட்ட பெற்ற அந்த உபதேச மந்திரத்தை ஓதி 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 சிவனாக பாவித்து சிவனாகவே மாறக்கூடிய தன்மையை பெற்று சிவகதி அடைய வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அனைவரும் இந்த சிவ வழிபாட்டிலே வந்து உச்சரித்து 5 எழுத்தை ஓதி கடைதேறுங்கள். இப்போ இந்த 21 அன்று மிக முக்கியமான நாள். என்னன்னா அன்னைக்கு பௌர்ணமி இருக்குது, குருநாதருடைய உத்திராடமும் இருக்கு, பட்டினத்தார் குரு பூஜை, ஆடி உத்திராடம் வந்து பட்டினத்தார் குரு பூஜை. அப்படிப்பட்ட பல சிறப்பான நாள். நம்ம இடத்துல காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை சத்சங்கம் நடக்கிறது. அனைத்து அன்பர்களும் வந்து கலந்து கொள்க. இந்த சத்சங்கம் வந்து திரு கார்த்திகேயன் ஐயா அவர்கள் செங்கத்திலிருந்து அவர் வந்து இந்த விழாவை நடத்தி வைக்கிறார். அனைவரும் வந்து கலந்து கொண்டு எல்லாம் வல்ல குருநாதருடைய அருளை பெறுக. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.